ஆக்டர் kavin பார்த்தீங்கன்னா ரீசன்ட் இன்டர்வியூல thalapathy மாதிரி படங்கள் பண்ண ஆசை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதாவது அடுத்து உங்களுக்கு என்ன மாதிரியான படங்கள் கதைகள் பண்ணணும்னு ஆசை அப்படின்னு கேட்டதுக்கு thalapathy அவரோட ஆரம்ப காலகட்டத்தில் பண்ண பிரியமானவளே, குஷி, தென் அஜித் அவர்களோட வாலின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான படங்கள் பண்ணணும்னு ஆசை. Because Priyamanavale பார்த்தீங்கன்னா அந்த டைம்லயே அக்ரிமெண்ட் அப்படின்ற மாதிரி ஒரு புது கான்செப்ட்ல பண்ணியிருப்பாங்க. பட் அதுலயே சூப்பரான சாங்ஸ், then comedy and ஒரு கோர் எமோஷன் இருக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரியான படங்கள் பெருசா வர்றதில்லை. நான் இப்போ அந்த மாதிரி கதைகள் பண்ணணும்னு தான் ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி kavin அவர்கள் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் ஆக்சுவலா kavin அவர்கள் அவரை அஜித் அவர்களோட ஃபேன் தான் சொல்லுவாரு. பட் ஆனால் நான் பார்த்த வரைக்கும் அவர் நிறைய இன்டர்வியூஸ்ல Thalapathy யோட படங்கள் அண்ட் பாடல்கள் பத்தி தான் பயங்கரமா பேசுறாரு. ஷாஜகான் படத்தோட பாடல்கள் பத்தி பேசினா அவரோட வீடியோலாம் பயங்கர வைரல். அண்ட் இந்த இன்டர்வியூல துள்ளாத மனமும் துள்ளும், பிரியமானவளே, தென் குஷின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான கதைகள் பண்ணணும்னு சொல்லிட்டு முன்னாடியே அவர் நிறைய இன்டர்வியூஸ்லயும் சொல்லியிருக்காரு. அண்ட் இவர் ஆசைப்பட்ட மாதிரியே ரீசெண்டா டாடா படம் அமைஞ்சுது. இப்போ யோசிச்சு பார்த்தா டாடா படத்துலயே பிரியமானவளே படத்தோட இன்ஃப்ளூயன்ஸ் லைட்டா இருக்கும். கிளைமேக்ஸுமே கிட்டத்தட்ட சிமிலரா தான் இருக்கு. அண்ட் அதுக்கப்புறம் இவர் நடிச்ச ஸ்டார், பிளடி பகர்லாம் பெருசா போகல. ஸ்டார் படம் இனிஷியலா நல்லா தான் போச்சு. பட் ஆனால் அதுக்கப்புறம் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் நெக்ஸ்ட் சில இன்ட்ரெஸ்டிங்கான டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அது வெற்றி படங்களா அமைதான்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.